மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அரசியல் குறித்து 3 மாத சான்றிதழ் கோர்ஸ் படிக்க லண்டன் சென்றிருக்கிறார். லண்டனில் இருக்கும் 3 மாத கால தமிழக பாஜகவின் பொறுப்பு தலைவராக யாரை நியமிக்கப்படலாம் என்று தகவல் முன்பு வெளியாகின. ஆனால் யாரும் தற்போது அறிவிக்கப்படவில்லை. அதற்கு பின்னணி அண்ணாமலை பலே திட்டம் இருக்கிறது என்றார் விவரம் அறிந்தவர்கள். என்ன பின்னணி விரிவாக பார்ப்போம். ஐ.பி.எஸ். அதிகாரியாக பணியாற்றிய அண்ணாமலை அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு 2020 ஆகஸ்ட் 25ஆம் தேதி பாஜகவில் சேர்ந்து கட்சியில் இணைந்த போது அவருக்கு துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. 2021இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் அரவக்குறிச்சி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். அப்போது பாஜக தலைவராக இருந்த எல். முருகன் மத்திய அமைச்சரான பிறகு தமிழக பாஜகவின் தலைவராக 2021 ஜூலை 8ஆம் தேதி அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பா.ம.க. உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து பாஜக போட்டியிட்டது.